ஹலோ பியூட்டிஸ், நான் உங்கள் Karancy. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் சுவரொட்டி. இது ஆட்டோட one of the body part. இது வந்து கல்லீரலா மண்ணீரலான்னு எனக்கு தெரியலை. ஸோ இது வந்து நேச்சுரலாக ஹீமோக்ளோபினை பாடியில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை எப்படி சமைக்கலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். இந்த கல்லீரலில் மேலே வந்து கொஞ்சம் ஒரு 2 லேயர் தோல் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு லேயர் தோலை தான் நம்மளால் எடுக்க முடியும். அதை எடுக்கிறதுக்காக நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் அதை போட்டு நம்ம எடுக்கிறோம். தண்ணி கொதிக்கும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக போட்டுக்கணும். 5 மினிட்ஸ் கழித்து அந்த கல்லீரலை எடுத்துட்டு மேலே ஸ்கின் வந்து கொஞ்சம் இளகி இருக்கும். ஸோ கொஞ்சம் ஆறின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்கின்னை நம்ம ரிமூவ் பண்ணணும். நான் இன்றைக்கி பண்ணும்போது லைட்டாக ப்ளட்டு லீக் ஆச்சு, பட் that's okay. கொஞ்சம் ஸ்கின் கூட எடுக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. நான் இன்னும் கொஞ்ச நேரம் வெந்நி தண்ணியில் வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். எப்படியோ ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச ஸ்கின்னை நான் எடுத்தேன். கொஞ்சமாக ப்ளட்டு வெளியே வந்தது. அதுக்கு பிறகு ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு நல்லா அதை வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த ப்ராசஸ்க்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் ரொம்பவே நல்லது. அதனால் நான் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு நம்ம வந்து பெப்பர் அண்டு ஜீரகம் போட்டு சமைச்சா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சிக்கன் கறி மாதிரி வைக்கிறத விட சுக்கா மாதிரி பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இதை சமைக்கணும்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் விட்டு பெருஞ்சீரகம், அப்புறம் வாசத்துக்காக ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை போட்டுக்கிட்டேன். தென் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். இது நான் வந்து அந்த மண்ணீரலை ஸ்மாலாக கட் பண்ணி வச்சுருந்தேன் அது. இப்போ வெங்காயத்தை வதக்குறோம் ஃபஸ்ட்டு.
வெங்காயம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே இடித்து வச்சுருந்த இஞ்சி அண்டு பூண்டை அதில் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த சுவரொட்டியையும் இதில் சேர்த்தாச்சு. அந்த ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கருகப்பிலை இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கலாம். அண்டு உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா இப்போவே அந்த சுவரொட்டியில் நல்லா பிடிச்சிக்கும். தென் கொஞ்சமாக தண்ணி விட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த அளவுக்கு நல்லா சலசலன்னு கொதிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணணும். கொதித்து இந்த மாதிரி வத்துற ஸ்டேஜில் வரும்போது நம்ம இடித்து வச்சுருந்த மிளகு சீரகத்தை இதில் ஆட் பண்ணுறோம். நான் இன்றைக்கி தனித்தனியாக தான் மிளகும் சீரகத்தூளையும் ஆட் பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சுக்கா ஸ்டேஜுக்கு வர்றது மாதிரி அதை வரட்டி எடுக்கணும். எப்போவுமே சுக்கா மாதிரி ஏதாவது டிஷ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா ஃபாஸ்ட்டாக அது சுக்கா ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ நான் ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிண்டி இந்த மாதிரி சுக்கா ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டேன். That's all. Bye.